ஹலோ தரன், சொல்லுடா, என்ன விஷயம்? அப்படியா, ஓகேடா. சரி சரி, வரேன். கிட்னா குமார் இருக்கான், அவனையும் அழைச்சிட்டு வரவா? சரிடா, ஓகே. டேய் குமாரு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? நம்ம தரன் இருக்கான்ல, மலை அடிவாரத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏதோ குழி தோண்டி வச்சிட்டு ரெண்டு பேரு போனாங்களாம். என்னன்னு சந்தேகமா இருக்குன்னு உள்ள போனா ஒரே காசும் பணமுமாம் இருக்குதாம்.
எது பணமா? அது எங்க இருக்கு? எதுக்கிட்டடா இருக்கு? உனக்கு எதுவும் உதவி தேவைப்பட்டா என்னை கூப்பிடு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவனுக்கு உதவி செஞ்சுட்டு வருவோம். அப்புறம் ஆள் ஆளுக்கு பணத்தை பிரிச்சுக்கலாம், சரியா? அதெல்லாம் சரி, நீ எத்தனை மணிக்கு வருவோன்னு சொல்லு.
நம்ம சீக்கிரமா பொழுது சாயறதுக்குள்ள போனா தான் நம்ம பணத்தை எடுத்துட்டு அவனையும் கூட்டிட்டு வர முடியும். இது யார்ட்டையும் சொல்லிக்காத. இது குழி தோண்டி வச்சவனுக்கு தெரியாம நம்ம சீக்கிரமா வந்துடணும். ஓகேவா? வெட்டி பையன் மாதிரி இல்லாம சீக்கிரமா வந்துரு.